வணக்கம். மனம் கவர்ந்த பங்குச்சந்தை அப்படிங்கிற இந்த தொடரில் வார இறுதி நாட்களில் கமாடிட்டிஸில் gold, Silver மற்றும் crude oil, அதே மாதிரி பங்குச்சந்தையில் நிஃப்டி மற்றும் அதனுடைய செக்டர்ஸ்களை பற்றி பார்த்துக்கிட்டு வரோம். இந்த வாரம் எப்படி செயல்பட்டது, அடுத்த வாரம் எப்படி செயல்பட வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரோம். இந்த வாரம் அப்படி பார்ப்பதற்கு முன்னாடி புதிதாக இணைந்துள்ள அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். உங்களுடைய லைக்ஸ், கமெண்ட்ஸ் மற்றும் சப்ஸ்கிரிப்ஷன் மூலயமா நீங்கள் கொடுத்துட்டு வர ஆதரவுக்கு மிக்க நன்றி. வழக்கம் போலவே நம்ம முதல்ல கமாடிட்டிஸ்லேருந்து ஆரம்பித்து பார்த்துடலாம். அதில் gold இந்த வாரம் வெள்ளிக்கிழமை இரவு சுமார் 12:30 மணி அளவில் $4,973 ட்ரேட் ஆகிட்டுருக்கு. 4,988 அப்படிங்கிறது தான் இன்றைக்கான உச்சம். ஸோ கிட்டத்தட்ட ஒரு $5,000 நெருங்கி வந்துக்கிட்டு இருக்குது. இதை கடக்கக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்பட்டால் 5,180 அப்படிங்கிறது தான் அடுத்த லெவலாக இருக்கும். கீழே சப்போர்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா 4,875 அப்படிங்கிறது ஒரு முக்கியமான சப்போர்ட்டாக இருக்குது. அதற்கு கீழே 4,730. இது ரெண்டுமே இந்த வாரத்தில் கடந்து வந்திருக்கக்கூடிய ஒரு இடமா இருக்கிறதுனால இது புதுசாக இப்போ நமக்கு ஒரு சப்போர்ட் லெவலாக நமக்கு கோல்டில் இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கோங்க. தொடர்ந்து ஏறிக்கொண்டே இருக்கக்கூடிய கோல்டினுடைய வேகம் எங்கு தடுக்கப்படுதோ அது வரைக்கும் நமக்கு அடுத்தடுத்த ரெசிஸ்டன்ஸும் சப்போர்ட்ஸும் நம்ம கவனமாக பார்த்துக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது அப்படிங்கிறத கவனத்தில் கொள்ளுங்கள். அடுத்து Silver பார்க்கலாம். Silver $101 ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. போன வாரமே நான் சொல்லியிருந்தேன் $100 மேலே போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் Silver போய்கிட்டு இருக்குன்னு. அதற்கு தகுந்தாற் போல் இன்றைக்கி $101 ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. 105.90 அப்படிங்கிறது தான் அடுத்த ரெசிஸ்டன்ஸ் லெவலாக இருக்குது. கீழே 97.40 92.20 இந்த வாரம் கடந்து வந்திருக்கக்கூடிய ஒரு லெவலாக இருக்குது. இப்போ அது ஒரு முக்கியமான சப்போர்ட்டாக சில்வருக்கு கன்வெர்ட் ஆகிட்டு இருக்குது. ஸோ அடுத்த கட்டம் 105.90ங்கிறது அடுத்த லெவலாக இருக்குது. பார்ப்போம், தொடர்ந்து அதையும் தாண்டி செல்லக்கூடிய வாய்ப்புகள் ஏற்பட்டுச்சுன்னா அடுத்தடுத்த ரெசிஸ்டன்ஸை நம்ம கன்வெர்ட் பண்ணுவோம். அதே சமயத்தில் கீழே சப்போர்ட் லெவல்ஸையும் கவனமாக பார்த்துக்கிட்டே வாங்க. இப்படி உடச்சி வந்தாலும் நம்ம கவனத்தோடு இருக்கணுங்கிறதையும் மனதில் வச்சுக்கோங்க. அடுத்து crude oil பார்க்கலாம். crude oil $61 ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஒரு பெரிய மாற்றங்கள் ஒன்றும் பெருசாக இல்லை. இருந்தாலும் கூட $65க்கும் $55க்கும் உட்பட்டு இன்னும் இருந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான தகவலாக நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. இதை உடைக்கக்கூடிய சந்தர்ப்பம் வர வரைக்கும் நமக்கு crude ஆயிலில் பெரிய வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனோட தான் இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறத கவனத்தில் கொள்ளுங்கள். அடுத்து நிஃப்டி மற்றும் அதனுடைய செக்டார்ஸ்களை பற்றி பார்த்துடலாமா? நிஃப்டி 25,048 முடிஞ்சிருக்கு. தொடர்ந்து இறங்கி கொண்டே வரக்கூடிய ஒரு சூழ்நிலை கடந்த 3 வாரங்களாக இருந்துக்கிட்டு இருக்குது. அதில் 25,395 இந்த வாரம் கடந்து கீழே வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அடுத்த கட்டமாக 24,610 அப்படிங்கிறது தான் முக்கியமான சப்போர்ட். அதையும் தொடர்ந்து 24,000ங்கிறது தான் அடுத்த சப்போர்ட்டாக இருந்துக்கிட்டு இருக்கும்.
சூழ்நிலைகள் அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை கொடுத்துக்கிட்டு இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா நேற்று வியாழக்கிழமை கொஞ்சம் ஓரளவுக்கு ஏற்றத்தை கொடுத்து அந்த 25,395 புதன்கிழமையை கட் பண்ணி கீழே வந்திருந்தாலும் நேற்று கொஞ்சம் ஒரு சப்போர்ட் எடுத்து திரும்புகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷனை காமிச்சாலும் கூட அந்த ரெசிஸ்டன்ஸ் லெவலை தாண்டி மறுபடியும் செல்ல முடியாமல் மீண்டும் கீழே இறங்கி வந்து தான் க்ளோசிங் முடித்தாங்க. இன்றைக்கி அதற்கு அப்படியே கீழே கொண்டு வரக்கூடிய சுச்சுவேஷனாக மாறிடுச்சு. ஸோ தொடர்ந்து இறக்கங்கள் வரும்போது நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே சமயத்தில் 25,395க்கு மேலே ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் எடுத்து இந்த இடத்துலேருந்து திரும்பி மேலே செல்லக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டுச்சுன்னா மறுபடியும் ஒரு சப்போர்ட் எடுக்கக்கூடிய சந்தர்ப்பம் மார்க்கெட்டுக்கு கிடைக்கிது அப்படிங்கிறத நம்ம கவனத்தில் எடுத்துக்கலாம். எப்படி இருந்தாலும் கீழே இறங்கி வரும்போது மேலே இருக்கக்கூடிய ரெசிஸ்டன்ஸ் லெவல் நமக்கு ஒரு தடவை கிடைத்தாலும் அது ஸ்ட்ராங்காக நிற்கிதாங்கிறத மட்டும் நம்ம கவனத்தில் பார்த்துக்கணும் அப்படிங்கிறதுல கவனமாக இருங்க. அடுத்து செக்டர்ஸுகளை பார்க்கலாமா? செக்டர்ஸுகளில் வழக்கமாக நம்ம முதல்ல பார்க்குறது பேங்க் நிஃப்டி 58,473 முடிச்சிருக்காங்க. ஸோ 58,730ன்ற அந்த லெவலையும் தாண்டி கீழே வந்து க்ளோசிங் முடிச்சிருக்கு இந்த வாரம். குறிப்பாக இது ஒரு பார்க்க போகும்போது உங்களுக்கு நல்லா தெரியும், இந்த இடம் கட் பண்ணாத இடம். ஸோ இந்த இடத்த கட் பண்ணி கீழே வந்திருக்காங்க. ஸோ ஒருவேளை இதற்கு ஒரு சரியான கன்ஃபர்மேஷன் கிடச்சி கீழே போக ஆரம்பித்தா வீக்னஸ் ரொம்ப ஜாஸ்தியாகவே இருக்கலாம். 57,630ங்கிறது தான் அடுத்த சப்போர்ட். அதற்கும் கீழே தாண்டி வந்துச்சு அப்படின்னா 56,760ங்கிறது அடுத்த லெவலாக இருக்கும். ஸோ ரெசிஸ்டன்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 58,730ம் 59,310ம் ஒரு முக்கியமான ரெசிஸ்டன்ஸாக நிஃப்டி பேங்க்குக்கு கன்வெர்ட் ஆகும் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கோங்க. இதற்கான கன்ஃபர்மேஷன் இந்த வாரம் கீழே இறங்கி வந்து க்ளோசிங் கொடுத்தால் நமக்கு இறக்கம் இருக்கலாம். அப்படி இல்லாமல் இங்கேருந்தே ஒரு டேர்ன் எடுத்து இந்த 58,730க்கு மேலே கொண்டு போச்சுன்னா இந்த பிரேக் டவுன் வந்து ஒரு ஃபால்ஸாக மாறுறதுக்கு சான்சஸ் இருக்குது. பட் இது ஒரு லாஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டியாக தான் நம்ம பார்க்கணும். இறக்கம் வந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் கவனத்தோடு இருக்கிறது நல்லது. அடுத்த செக்டர் ஃபின் நிஃப்டி 26,821ங்கிறது இன்றைக்கி க்ளோசிங். ஸோ 27,570க்கும் கீழே கொண்டு வந்து போன வாரமே நிறுத்தினாங்க. பட் அதையும் தாண்டி ஒரு மோசமான ஒரு க்ளோசிங்கில் தான் இந்த வாரமும் வந்து முடிஞ்சிருக்கு. இன்னும் சொல்லப்போனால் 27,200 கீழே ரொம்ப வாரங்களாக கீழே வந்தாலும் கூட அதற்கு கீழே க்ளோசிங் போகாமல் இருந்துச்சு. இந்த வாரம் அந்த மாதிரியான ஒரு இறக்கத்தை கொடுத்து அந்த லெவலுக்கு கீழே கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறதுனால 26,580 தான் அடுத்த சப்போர்ட் லெவல். அதையும் தாண்டி ஒரு ஸ்ட்ராங் க்ளோசிங் கொடுத்துச்சு அப்படின்னா 24,850 அப்படிங்கிறது அடுத்த லெவலாக இருக்கும் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கோங்க. தொடர்ந்து இறங்கிக்கிட்டே வரக்கூடிய அந்த சூழ்நிலையில் மீண்டும் அந்த ரெசிஸ்டன்ஸ் லெவலான 27,570 கட் பண்ணாத வரைக்கும் ஃபின் நிஃப்டியில் நமக்கு ஒரு பாசிட்டிவ் சைன் இல்லை அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கோங்க. அடுத்த செக்டர் நிஃப்டி ஐடி 38,238 க்ளோசிங். 38,570 அப்படிங்கிறது ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவலாக இருந்துச்சு. அந்த லெவலை தாண்டி தான் கீழே கொண்டு வந்தாங்க. இருந்தாலும் கொஞ்சம் சப்போர்ட் எடுத்து இந்த வாரம் மேலே போனாலும் அந்த 38,570 தாண்டலை. அதே சமயத்தில் 38,050க்கும் கீழே இந்த வாரம் ஒரு நாள் இறங்கி வந்திருந்தாலும் அதற்கு இடைப்பட்ட லெவல்லையே முடிச்சிருக்காங்க. இதற்கு இடைப்பட்ட லெவலில் தான் முடிச்சிருக்காங்க. மேலே 39,310 தான் அடுத்த ரெசிஸ்டன்ஸ். ஒருவேளை 38,050ஐயும் கட் பண்ணி கீழே ஸ்ட்ராங்காக க்ளோஸ் ஆச்சுன்னா 37,065 தான் அடுத்த சப்போர்ட் அப்படிங்கிறதும் ஐடியில் கவனம் வச்சுக்கோங்க. அடுத்த செக்டர் நிஃப்டி பார்மா 21,722 முடிச்சிருக்காங்க. 21,950ங்கிற லெவலுக்கு கீழேயே இந்த வாரம் 4 நாட்கள் க்ளோசிங் கொடுத்து ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஒருவேளை இதையும் தாண்டி இறக்கம் வரக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்பட்டால் 21,240ம் 20,760ம் அடுத்தடுத்த சப்போர்ட் லெவலாக இருக்கும். ஒருவேளை இங்கேருந்தே திரும்பிச்சுன்னா 21,950க்கு மேலே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக க்ளோசிங் வந்தால் இந்த இடம் ஒரு நல்ல சப்போர்ட்டாக எடுத்து திரும்பக்கூடிய வாய்ப்பை கொடுக்குது பார்மா அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். வரக்கூடிய வாரம் அப்படிப்பட்ட ஒரு நல்ல வாய்ப்பை தருதான்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்த செக்டர் நிஃப்டி எஃப்எம்சிஜி 51,662 முடிச்சிருக்காங்க. 52,550க்கு கீழே போன வாரமே இறங்கி வந்துருச்சு. இந்த வாரம் 51,360 வரைக்கும் வந்து டச் பண்ணிட்டாங்க. ஸோ அங்கேருந்து கீழே இறங்கக்கூடிய சந்தர்ப்பம் இருந்துச்சு அப்படின்னா 49,600 வரைக்கும் வர்றதுக்கு வாய்ப்புகள் ஆகிடும். 52,550க்கு மேலே கொஞ்சம் மேலே சென்று கொஞ்சம் ஸ்ட்ராங்காக க்ளோஸ் ஆச்சுன்னா ஒரு சின்ன ஒரு இறக்கத்துலேருந்து வந்துக்கிட்டு இருக்க வேகத்துக்கு ஒரு ரிலீஃப் கிடைச்ச மாதிரி இருக்கும் இந்த எஃப்எம்சிஜியை பொறுத்தளவில். ஏன்னா குறிப்பாக சொன்னோம்னா 55,700க்கு மேலே தாண்ட முடியாமல் அவஸ்தைப்பட்டு அங்கேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கி வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இறக்கம் கண்டினியூ ஆகிட்டே இருக்குது அப்படிங்கிறதுனால எஃப்எம்சிஜியை பொறுத்தளவில் 52,550க்கு மேலே ஒரு க்ளோசிங் வர்றதுக்கு இந்த வாரம் வாய்ப்புகள் கிடச்சிதுன்னா கொஞ்சம் ரிலீஃப் ஆகலாம் அப்படிங்கிற மாதிரி நிலைமையில தான் இருக்குது. கீழே 51,360 தான் முக்கியமான சப்போர்ட்டாக எஃப்எம்சிஜிக்கு இருக்குது அப்படிங்கிறத மனதில் வச்சுங்க. அடுத்த செக்டர் நிஃப்டி ஆட்டோ 26,804 முடிச்சிருக்காங்க. இதுவும் ஒரு தொடர் இறக்கத்தோடவே போய்கிட்டு இருக்குது. அதுவும் வலிமையாக இறங்கி நிறையா மெயின் சப்போர்ட்ஸையும் பிரேக் பண்ணிடுச்சு. 27,270ஐயும் உடச்சிட்டாங்க. 26,940ஐயும் உடச்சி கீழே க்ளோசிங் வந்திருக்கு. ஸோ அடுத்த சப்போர்ட்டாக 26,400ம் 26,040 தான் அடுத்த லெவலாக இருக்குது. இதுவும் வந்து ஒரு முக்கியமான லெவல்ஸ், அதாவது ஸ்ட்ராங்காக இருந்த லெவல்ஸை தாண்டி 27,270 கீழே வந்திருக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறம். ஸோ ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்ஸுகளாக இருந்த லெவல்கள்லேருந்து மார்க்கெட் கீழே இறங்கி வருது அப்படின்னாலே நமக்கு அடுத்தடுத்து லோயர் லெவலில் பார்க்குறதுக்கு நமக்கு வாய்ப்புகளாக மாறிடும். ஸோ இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷனுக்கு இது வந்து கொஞ்சம் கவனத்தோடவே நம்ம பார்க்கணும். மறுபடியும் அந்த ஸ்ட்ராங்காக தடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த இடத்த தாண்டி க்ளோசிங் வர வரைக்கும் நமக்கு வீக்னஸ் இதில் இருக்குங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கோங்க. அடுத்த செக்டர் நிஃப்டி ரியாலிட்டி 925லேருந்து கடுமையாக இறங்கி 860ஐயும் இந்த வாரம் கட் பண்ணி வந்துருச்சு. போன வாரமே கட் பண்ணிடுச்சு. இந்த வாரம் 820 கட் பண்ணி 785ஐயும் கட் பண்ணி கீழே வந்துட்டாங்க. ஸோ அடுத்த கட்டமாக 720ம் 670ம் அடுத்த லெவலாக இருக்கும் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கோங்க. தொடர்ந்து இறக்கம் இருக்க நமக்கு இதுலேயும் ஒரு வீக்னஸ் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஒரு முக்கியமான சப்போர்ட் லெவலாக இருந்த அந்த 860ஐயும் கடந்து கீழே வந்துட்டதுனால வீக்னஸ் ஸ்ட்ராங்காக இருக்கிறத பர்டிகுலராக நிஃப்டி ரியாலிட்டியில் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். அடுத்த செக்டர் நிஃப்டி மெட்டல் 11,477ல் முடிச்சிருக்காங்க. 11,640 அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ரெசிஸ்டன்ஸாக கடந்த சில வாரங்களாக கடக்க முடியாமல் இருந்துகிட்ருக்கு. இருந்தாலும் கீழ் நோக்கி வந்துக்கிட்டு இருக்கக்கூடிய மார்க்கெட்டுக்கு ஆப்போசிட்டாக கொஞ்சம் மெட்டல் வந்து மேல் நோக்கி இருந்துக்கிட்டு இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஒருவேளை இந்த 11,640 வரக்கூடிய வாரங்களில் கட் பண்ணிச்சு அப்படின்னா 12,320 தான் அடுத்த ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். கீழே 10,920 அப்படிங்கிறது ஒரு முக்கியமான சப்போர்ட்டாக மெட்டலுக்கு இருக்கும் அப்படிங்கிறத கவனத்தில் வச்சுக்கோங்க. அடுத்த sector Nifty oil and gas 11,306ன்ற லெவலில் முடிச்சிருக்காங்க. ஸோ 11,480ஐயும் கட் பண்ணி கீழே வந்துருச்சு. 12,000க்கு அடுத்தபடியாக அதுவும் கட் பண்ணி கீழே வந்துட்டாங்க. ஸோ 10,700 தான் அடுத்த சப்போர்ட். கொஞ்சம் இந்த வாரத்தினுடைய லோஸை தான் கட் பண்ணி கீழே போக ஆரம்பிச்சதுன்னா நிஃப்டி ஆயில் அண்ட் கேஸ்லேயும் நமக்கு வீக்னஸ் ஜாஸ்தி ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் 12,000 ரொம்ப நாளாக சுற்றிக்கிட்டு இருந்தது, இப்போ அந்த லெவலுக்கும் கீழேயே மோசமாக க்ளோசிங் வர்றதுனால இதுவும் ஒரு வீக்னஸ் செக்டராக தான் கண்டினியூ ஆகிட்டுருக்கு அப்படிங்கிறத மனதில் வச்சுருங்க. இதுதான் இந்த வாரத்துக்கான sector levels. ஓவராலாக நிஃப்டியை பொறுத்தளவில் ஒரு கரெக்ஷன் கண்டினியூ ஆகிட்டே இருக்குது. ஸோ எந்த இடத்துல ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் எடுத்து நிற்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். குறிப்பாக இந்த 24,610 அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக நிஃப்டிக்கு இதற்கு முன்னாடி இருந்திருக்கிறதுனால இந்த இடத்த வந்து ஒரு தடுத்து நிறுத்தப்படக்கூடிய ஒரு இடமா மாறலாமா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். அப்படி தடுத்து நிறுத்தப்பட்டு இங்கேருந்து திரும்பிச்சுனாலும் உண்டு, இல்லை இங்கேயே நடுவுலேயே நமக்கு வாய்ப்பு எடுத்து திரும்பிச்சுன்னா, ஏன்னா நான் சொன்ன மாதிரி அந்த 200 days இஎம்ஐயும் கட் பண்ணி கீழே வந்திருக்கிறதுனால ஒருவேளை இந்த வாரம் அந்த கன்ஃபர்மேஷன் கொடுக்காம போயிடுச்சு அப்படின்னா நமக்கு இங்கேருந்தே ஒரு திரும்புறதுக்கு ஒரு வாய்ப்புகள் எடுக்கலாம். What ever it is, நமக்கு எதுவாக இருந்தாலும் நம்ம பொறுமையாக இருந்து கவனத்தோடு பார்த்து நம்ம செய்ய வேணும். பேனிக் ஆகாதீங்க. எப்படி நமக்கு வந்து மார்க்கெட் மேலே போகும்போது ஒரு நம்ம சந்தோஷப்பட்டுக்கிட்டே இருக்கோமோ அந்த மாதிரி இறங்கி வரும்போது பொறுமை காத்து அந்த பர்டிகுலர் வாய்ப்புகள் எங்கெங்கே நமக்கு கிடைக்குதோ அதையும் சரியாக பயன்படுத்தணும். அப்படி உங்களிடம் வந்து நேரத்தில் பணத்தை உபயோகப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இல்லைனாலும் இருக்கிறதை பொறுமையாக வைத்திருந்து அந்த பர்டிகுலர் ஸ்டாக்ஸுகளை நமக்கு வாய்ப்பு தரும்போது நம்ம எக்ஸிட் பண்ணிக்கிறதுக்கு வாய்ப்புகளாக எடுத்துக்கிறது நல்லது. புதிய வாய்ப்புகள் எடுக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சுச்சுவேஷனில் கொஞ்சம் கவனத்தோடு இருந்து செய்கிறது நல்லது. எனிவே, அடுத்த வீடியோவில் எனக்கு நான் தேர்ந்தெடுக்கக்கூடிய சில பங்குகளை உங்களோட பகிர காத்து கொண்டு இருக்கிறேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.